Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Sivakarthikeyan உடைய புதிய படத்தின் தலைப்பு வெளியாகி இருக்கு. அந்த செய்தியை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. படத்துக்கு பேர் Parasakthi அப்படின்னு வச்சுருக்காங்க. அதிலும் அந்த பராசக்தியினுடைய பழைய அந்த பாணியிலேயே அந்த தலைப்பை வந்து வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த புது தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி பராசக்தியோட ஒரு சின்ன ஒரு வரலாறை சொல்லிடலாம். Parasakthi அப்படிங்கிற அந்த தலைப்பில் படம் வெளியாகி 73 ஆண்டுகளாகுது. 73 ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட அந்த படத்தை இப்போ ஒரு முறை டிவிலேயோ அல்லது வேறு மொபைல்லையோ அல்லது யூடியூப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டு நிற்பீங்க. அப்போ அவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்கள், புரட்சிகரமான திரைக்கதை கொண்ட ஒரு படம் அந்த Parasakthi. ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த படம் அது. அந்த படத்துக்கு வசனம் எழுதியவர் Kalaignar, படத்தில் நாயகனாக நடித்தவர் சிவாஜி கணேசன். அவருக்கு அது முதல் படம், அதில் தான் அவர் அறிமுகமாகிறாரு. ஆனால் வசனம் எழுதிய கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் அதற்கு முன்பே வந்து திரைப்படத்துறையில் கொடிகட்டி பறந்தார் வசனத்தில். Kalaignar வசனம் அப்படின்னா அதில் யார் நடித்திருந்தாலும் இவரும் ஒரு ஹீரோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. Kalaignar வசனம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடிக்கிறார் அப்படின்னா வந்து அன்னைக்கே வந்து அந்த அந்த விளம்பரம் வெளியான அன்னைக்கே படம் வித்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகனுக்கு நிகராக கோல் வச்சவர் Kalaignar அவர்கள். அவருடைய எழுத்துக்கு அந்த மரியாதை, அவருடைய எழுத்து தான் வந்து எம்ஜிஆர் அவருக்கு மிக நெருக்கமான நண்பராகிடுச்சு. அப்படிப்பட்ட எழுத்தில் வெளிவந்த புரட்சிகரமான படம் இந்த Parasakthi. இது வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் இந்த தலைப்பை யாரும் தொட்டதில்லை. ஏன்னா அதற்கு அப்படி ஒரு வசீகரம் இருக்குது, பவர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. Parasakthi யாருமே வந்து யோசிக்காத இந்த நேரத்தில் Parasakthi என்ற தலைப்பை சுதா கொங்கரா தன்னுடைய அந்த படத்துக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த பராசக்தியினுடைய டைட்டில் அறிவிப்பு டீசர் தான் இப்போ இன்னைக்கு வெளியானது. அது ஒரு புதிய ஒரு அனுபவத்தையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையல்ல. ஏன்னா இதில் வந்து Sivakarthikeyan நாயகனாக நடித்தாலும் அவருக்கு இணையாக அதை விட முக்கியமான ஒரு பாத்திரம் Ravi Mohan, Jayam Ravi யாக இருந்து இப்போ ரவி மோகனா மாதிரி இருக்கார். அவர் வந்து அதில் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவரை எல்லாம் வில்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரிடம் நான் பேசிய போது அது வில்லன் கிடையாது, Sivakarthikeyan உக்கு நிகராக அல்லது Sivakarthikeyan ஐ விட ஒரு படி கூடுதல் முக்கியத்துவம் கொண்ட ஒரு பாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்கார். எப்படி தனி ஒருவனில் Jayam Ravi யும் அரவிந்த் சாமியும் நடித்தாங்களோ அதில் Jayam Ravi ஹீரோன்னா கூட ஜெயம் ரவியை தாண்டி அந்த படத்தில் ஆதிக்கம் செலுத்தியவர் வந்து அரவிந்த் சாமி தான்.
அந்த மாதிரியான ஒரு படமாக இந்த Parasakthi அமையும் அப்படின்னு நம்பலாம். படத்தில் நான் அந்த அந்த டீசரை பார்க்கும்போது வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஆச்சரியப்பட வைக்குது. அவர்கள் பயன்படுத்த அந்த அந்த வசனங்கள், அந்த பாத்திரங்கள் பேசுகிற வசனங்கள், அதே போல் அந்த போராட்டங்கள், அந்த போராட்டங்களுக்கு என்ன பின்னணியாக இருக்கும்? ஒருவேளை இந்தி திணிப்புக்கு எதிராக இந்த போரா, அல்லது வடவர்களின் ஆதிக்கத்துக்கு எதிரான போரா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேள்விகளை எழுப்புது. நம்ம இதை வச்சு எந்த முடிவுக்கும் வர முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்புறதாலேயே அந்த படத்துக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்குது. நம்ம ஒரு வித்தியாசமான அனுபவத்துக்காக தாராளமாக வந்து காத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அந்த டீசர் வந்து அமைஞ்சிருக்கு. அதே போல் Sivakarthikeyan உடைய தோற்றம், Jayam Ravi, சாரி Ravi Mohan இவங்களுடைய தோற்றம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தில் பார்க்கும்போதே வந்து ஃப்ரெஷ்ஷாக தெரியுறாங்க. இத்தனை நாளும் நம்ம இவங்க படங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த படத்தில் இந்த டீசரில் அவங்க லுக் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இது நிச்சயமாக வந்து ஒரு ஒரு புதிய ஒரு அனுபவத்தை தருகிற படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டுச்சு அந்த Parasakthi டீசர். இப்போ இந்த Parasakthi தலைப்புக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அதை அடுத்து பார்த்துடலாம். அது என்னென்னா, இந்த Parasakthi தலைப்பை ஏவிஎம் நிறுவனத்தினுடைய அனுமதியோடு இவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டீசர் வெளியான உடனே ஏவிஎம் நிறுவனத்திலிருந்து ஒரு வாழ்த்து கடிதமும் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. ஏவிஎம் சகோதரர்களில் அந்த இளைய சகோதரரான ஏவிஎம் பாலசுப்ரமணியன் அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் இந்த தலைப்பு அல்லது இந்த படம் Tamil Cinema வில் எந்த அளவு முக்கியமானது, எப்படி ஒரு மைல்கல்லாக போற்றப்படுது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி ஒரு தலைப்பை வந்து இந்த தலைமுறை நடிகர் Sivakarthikeyan படத்துக்கு வச்சிருக்கிறது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்த்து கடிதத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த பக்கம் இதே தலைப்புக்கு ஒரு சின்ன பஞ்சாயத்து ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த தலைப்பை தெலுங்கில் பயன்படுத்துபவர் யாருன்னா இசையமைப்பாளரும் நாயகனுமான Vijay Antony. அவர் நடிப்பில் புதுசாக ஒரு படம் ஒன்று வரப்போகுது. அவரது 25வது படம். அந்த 25வது படத்தினுடைய தலைப்பை இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த படத்தோட தமிழ் பதிப்புக்கு Sakthi Thirumagan அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அது விஜய் ஆண்டனியோட 25வது படம். இப்போ இந்த படத்தை தெலுங்குல வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் தெலுங்குல வேற தலைப்பு. ஏன்னா விஜய் ஆண்டனிக்கு இந்த பிச்சைக்காரனுக்கு பிறகு தெலுங்குல வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது. அதனால் அதை தெலுங்குலேயும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த தெலுங்கு பதிப்புக்கு தான் Parasakthi அப்படின்னு பேர் வச்சு அதை வந்து ஃபிலிம் சேம்பரில் பதிவும் பண்ணியிருக்காரு.
இது குறித்த ஃபிலிம் சேம்பர் கொடுத்த லெட்டரை வந்து இன்றைக்கி அவர் பப்ளிஷ் பண்ணியிருக்கார். என்னுடைய படம் தெலுங்குல Parasakthi ன்னு ரிலீஸ் ஆகுது, தமிழில் இப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இதில் என்ன பஞ்சாயத்துன்றீங்களா? இப்போ Sivakarthikeyan, Ravi Mohan இவங்க படம் தெலுங்குலேயே ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா இவங்களுக்கும் தெலுங்குல ஒரு மார்க்கெட் இருக்குது. அப்போ தெலுங்குல ரிலீஸ் ஆகும்போது இந்த Parasakthi ன்ற பேரை மாற்ற வேண்டியதாக இருக்கும். வேற ஏதோ ஒரு பேரை வச்சு தான் அங்கே ரிலீஸ் ஆகணும். அல்லது இது முன்கூட்டியே Parasakthi ரிலீஸ் ஆச்சுன்னா Vijay Antony சிக்கல் வரும். அதனால் இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. அது எப்படி முடியும் அப்படின்னு தெரியல. இன்னொரு செய்தி என்னென்னா, இதே ரவி மோகனுடைய இன்னொரு படம், அந்த படத்துக்கு வந்து Karate Babu அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அந்த படத்தினுடைய முதல் தோற்றம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. இதே போல தான் அந்த டீசர் மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது வந்து பல பஞ்சாயத்து வந்து அது கலப்பம் போல இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற, அதுவும் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் தலைவரின் சுயசரிதை அது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேச்சை கிளப்பி விட்டாங்க. அது யார் அந்த அரசியல் தலைவர், அதுவும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடசென்னையில் மிகுந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகர் அவர். தமிழக அமைச்சரவையில் உள்ள மூத்த அமைச்சர்களில் ஒருத்தராக இருக்கார். முதல்வர் ஸ்டாலின் கிட்ட மிகுந்த நெருக்கம், செல்வாக்குள்ள ஒரு அமைச்சராக அவர் இருக்கார். அவர் யாருன்னா இந்து அறநிலைத்துறையோட அமைச்சர் PK Sekar Babu அவர்கள். ஸோ அவருடைய வாழ்க்கை சம்பவங்களை நினைவுபடுத்துகிற மாதிரி சில காட்சிகள் அதில் இடம்பெறுது அப்படிங்கிறது ஒரு கருத்து. அப்போ Sekar பாபுவின் அந்த அரசியல் வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட முறையில் அவரது செல்வாக்கு, அந்த ஏரியாவில் என்ன செல்வாக்கோ அதை மையப்படுத்தி இவங்க ஏதாவது வந்து அந்த படத்தை எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போது Sekar பாபுவை மையப்படுத்தி எடுக்கிறதா இருந்தால் நிச்சயமாக வந்து அவரை சிறுமைப்படுத்திட முடியாது, அல்லது யாரும் விமர்சிக்கிற மாதிரியான காட்சிகளை வந்து வச்சிட முடியாது. ஏன்னா அப்படி வச்சா அந்த படம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். ஆக ஒன்று, அவருடைய பாத்திரத்தை, அவருடைய அந்த குண நலன்களை குளோரிஃபை பண்ணுற மாதிரி, அதை கொண்டாடுற மாதிரியான ஒரு பாத்திரமாக Jayam Ravi யை வந்து அதை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சர்ச்சைகள் எதுவும் வந்து அந்த படம் கிளப்பாது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன்னா சர்ச்சைகள் இருந்தால் படம் வெளியாகிறது மிகுந்த சந்தேகத்துக்கு உரியதாயிடும். ஸோ இன்னைக்கு ஒரு நாளில் 2-3 படங்களினுடைய அறிவிப்பு வெளியாச்சு. அப்படி அறிவிப்பு வெளியானதில் 3 படங்களுமே ஏதோ ஒரு வகையில் சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இந்த பக்கம் தலைப்பு பஞ்சாயத்து, அந்த பக்கம் கதையினுடைய அந்த நாட்டு கதையினுடைய அந்த தோற்றமே வந்து இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து. இது எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.